கேரள மாநிலம் வயநாட்டில் நிவாரணப் பொருட்களை இரவு 1 மணியளவில் கவுன்சிலர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் எடுத்துச் செல்ல முயன்றபோது பொதுமக்கள் அவரை தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ்குமாரிடம் கேட்கலாம். சுரேஷ்குமார், வணக்கம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன விவரங்க?
வணக்கம். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பல்வேறு கிராமங்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகி பலரின் வாழ்க்கை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவிலிருந்தும் ஏராளமான நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து ஆங்காங்கே சில பள்ளிகளில் இந்த பொருட்களை அரசு வருவாய்த்துறை அதிகாரிகளின் கட்டுப்பாட்டில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குவதற்காக வைக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் நேற்று இரவு 1 மணி அளவில் வயநாடு மாவட்டம் கல்பட்டா முட்டில் கிராம பஞ்சாயத்து உறுப்பினர் நசீமா மாங்காட்டில் என்ற பெண் கவுன்சிலர் தனது இருசக்கர ஸ்கூட்டியில் பைகளில் ஏராளமான நிவாரணப் பொருட்களை நிறைத்து எடுத்துக்கொண்டு செல்வதற்காக முயன்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து உள்ளூர்வாசிகள் அதனை தடுத்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அந்த கவுன்சிலர், நான் இந்த ஏரியா கவுன்சிலர், நான் மக்களுக்கு கொடுக்கவே எடுத்து செல்கிறேன் என கூற பொதுமக்கள் அதற்காக ஏன் 1 மணிக்கு வர வேண்டும், யாரிடம் தகவல் கூறினீர்கள், தனியாக ஏன் வந்தீர்கள் என தாறுமாறாக கேள்விகளை எழுப்பி தடுத்து நிறுத்தினர். அப்போது சிக்கிக்கொண்ட அந்த பெண் கவுன்சிலர் மீண்டும் அந்த பகுதியில் வைத்து விடுவதாக கூறினார். அப்போது உள்ளூர்வாசிகள் நேர்மையாக உண்மையாக எடுத்து சென்றால் ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பி பதற வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவத்தை அங்கிருந்த உள்ளூர்வாசி ஒருவர் வீடியோவாக ஒளிப்பதிவு செய்த அந்த காட்சி தற்பொழுது கேரளா பகுதி முழுவதும் வைரலாகி வருகிறது. இந்த நிவாரணப் பொருட்கள் கடத்தல் பற்றி இந்த பெண் கவுன்சிலரை சமூக வலைதளங்களில் பொதுமக்கள் கண்டனத்தை தெரிவித்து எச்சரித்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.